இந்த நிகழ்ச்சிக்கு நான் உதயகுமார் அவர்கள அதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும் மங்களநாதன் குருக்கள் அவர்கள் இதுவரைக்கும் என்ன பார்த்துருக்கீங்க ஒரு ஆயிரம் படத்துக்கு பூஜை போட்டிருப்பார் ஒவ்வொரு பட பூஜையிலையும் அந்த படம் வெற்றி அடைய வேண்டும் அந்த படம் இயக்குனர் வெற்றி அடைய வேண்டும் அந்த படம் குடிசிற்கு லாபம் வர வேண்டும் என்று அத்தனை படங்களுக்கும் மனப்பூர்வமாக சாமியை வேண்டி பூஜை பெறுவர் இன்னைக்கு அவர் பையன் இந்த படத்தில் ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்கிறார் அப்போ அவரோட இத்தனை இயக்குநர்களை வாழ்த்தணும் இத்தனை ஹீரோக்களை வாழ்த்தணும் இத்தனை கதாநாயகளை வாழ்த்தணும் இன்னைக்கு நம்ம பையனை வாழ்த்து ஆள் வர வேண்டும் என்று அந்த எண்ணம் அந்த எண்ணத்துக்கு தான் இத்தனை கூட்டம் இத்தனைவர் விஐபிகள் அவரோட பையன் ஸ்ரீ ஹரி அவர் கொஞ்சம் அறிமுகப்படுத்தி சில வார்த்தை பேசணும்னு சொன்னார் அவர் பேசினது மழலை ஓகே மழலை இவரை ஹீரோவாக வச்சு படம் எடுக்கிற அந்த நல்ல எண்ணம் உயர்ந்த உள்ளம் எல்லா இயற்கை வந்திருக்கிறார் அது ரிஸ்க்கு சரியாக வருமா அவர் பயப்படுவாங்க ஆனால் ஒரு நல்ல எண்ணம் உள்ளனால்தான் ராஜா அவர் வந்து அவரை கதாநாயகனாக ஆக்கியிருக்கிறாரு அவருக்கு பேச்சு வரணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை நம்ம பேசணும் அவசியம் இல்லை மக்கள் நம்மளை பற்றி பேசணும் அதாவது ஸ்ரீகரி அவர்கள் அவர் இல்லையோ மக்கள் அவரை பற்றி பேசணும் அந்த காலம் வரும் அதுக்கான வெற்றி இந்த படம் தரும் எண்பது இல்லை சுதா சந்திரன் அப்படின்னு ஒரு கதாநாயகி கேள்விப்பட்டிருப்பீங்க அவங்க ஒரு விபத்தில் ஒரு கால் போயிடுச்சு கால் இல்லை போயிடுச்சு அவங்க அதுக்கப்புறம் கட்டைக்கால் வச்சு வாழ்ந்தாங்க ஆமாம் அவருடைய முதல் படம் மயூரி ஒரு கால் இல்லை ஆனால் அந்த படத்தில் அவங்க பரதநாட்டிய நாட்டிய கேரக்டர் பரதநாட்டிய கரையை அவர் நடிப்பாங்க அப்போ ஒரு கால் இல்லாத ஒரு கதாநாயகிய பரதநாட்டியம் ஆட வச்சு ஒரு இயக்குனர் இயக்கியிருக்காருன்னா எவ்வளோ கட்சி எவ்வளோ துணிச்சல் எவ்வளோ நம்பிக்கை அந்த நம்பிக்கை ஏஆல் ராஜாவுக்கு இருக்கு இங்கே நான் சரி இங்கே வந்து ஊனம் ஊனம் வரச்சன ஊனங்கிறது எவனுக்கு மனசு சரியில்லையோ எவனுக்கு மனசில் குறைபாடு இருக்கோ அவன் தான் ஊனமான மனிதன் மனசில் நல்ல மனசு உள்ளவன் ஐயாந்து காலு இருக்கோ கையில் இருக்கோ நல்ல மனசு இருந்தால் அவன் நிறைவான மனிதன் இவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும் ஏழன் ராஜோடய நான் பாராட்டேன் அப்புறம் இந்த படத்தில் ராசி அவர்களுக்கு சொன்னார் திராவிட சித்தாந்த இருக்கு அதனால இந்த பாட்டெலாம் ஜாதி பாட்டெலாம் போட்டிருக்காரு அப்படின்னா அவர் திராவிட சித்தாந்தம் இல்லை மனித சித்தாந்தம் இருக்குது திராவிட சித்தாந்தம் இருந்தால் ஒரு குறுக்களோட பையனெலாம் ஹீரோ ஆக்க மாட்டார் ஒரு குருக்களோட மந்திர ஒரு குறுக்களோட பையனை ஹீரோ ஆக்கியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம் அது நம்பிக்கை சித்தாந்தம் அது சமதர்மம் அது சமூக நீதி இது இதுக்கும் மற்றதுக்கும் சம்பந்தம் இல்லை வாழ்த்துக்கள் குமார் அவர்கள் வந்து கரெக்டாக இல் ராஜா பாராட்டினார் நம்ம படங்களில் வந்து நம்ம சமூக அக்கறை காட்டணும் நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும் நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சம தர்மத்தை சொல்லணும் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும் அவன்தான் உண்மையான கலைஞன் சமூகத்து மீது அக்கறை உள்ள கலைஞன் படம் ஓடினா போதும் இப்படி ஒரு பண்ணி ஒரு பாட்டு கிட்டு வச்சு படம் கிட்டான போதும் வசூல் இருந்தால் போதும்னா அது வந்து கலைஞன் அது வியாபாரி நல்ல கலைஞன்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும் ஆனால் அந்த ஜாதி கேட்குறான் ஜாதி கேட்குறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர் அதில் ஒருவரி மனுஷனை மனுஷனை மதிக்கணும் தூக்கி போட்டு மிதிக்கணும் ஒரு எளிமையான வரி ஆனால் ஜாதியத்தை கூப்பிட்டு மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அழுத்தம் அந்த ஒரு கோபம் எல்லாம் இந்த வரிகள் இருந்துச்சு இன்னைக்கு ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னா ஒரு அறிக்கை கொண்டு வராங்க ஜாதி ஒழிக்கிறதுக்கு இந்து மதி அழிக்கிறதுக்கு ஜாதிகள் படத்து ரொம்ப தான் இன்னொரு படத்தில் பெரியாரெலாம் கட்டினார் நல்ல விஷயம் கலைஞரை கட்டினார் எம்ஜிஆராக கட்டினார் ஆனால் ஒரு பெரியாரோட தாக்கம் அவர்கிட்ட இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது நம்ம நாட்டில் என்ன பண்றோம் பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை சமூக சீர்திருத்தம் பகுத்தறிவாளர் மூட நம்பிக்கு எதிரானவர் பெரியார் ஆனா இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்றோம் பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் நாத்தியன்னு ஆக்கிட்டோம் சாமி இல்லைன்னு சொல்றாரு அவர் தான் பெரியார்னா அவர் சாமி இல்லைன்னு சொல்றவர் கடவுள் கும்புற முட்டான்னு சொல்றவர் அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர் எது உங்கள் சுயநலத்துக்கும் உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் ஏன் பெரியார் இங்கே அடக்கிட்டாங்க பெரியார் ஒரு சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி பெண்ணுமைக்கு எதிரானவர் ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர் ஜாதிக்கு ஜாதியை டோட்டலாக அடிக்கணும் குரல் கொடுத்தவர் அதுக்காக வாழ்ந்தவர் ஒரு கேள்விதான் பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி அமைப்பு இருந்ததா பெரியார் போது ஜாதி இருந்தது ஜாதி சங்கம் இருந்ததா பெரியார் போது ஜாதி இருந்தது ஜாதி கட்சி இருந்ததா பெரியார் ஜாதி இருந்தது ஜாதிக்கு ஒரு இருந்தானா அப்ப பெரியார் ஜாதி ஒழிச்சிட்டாரு ஒழிச்சிட்டாரு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டிய ஜாதி அமைப்பு ஒரு பக்கம் ஜாதி சங்கம் ஒரு பக்கம் ஜாதி கட்சி ஒரு பக்கம் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தலைவர் ஒரு பக்கம் ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியாரை வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்டர் போட்டாலே அது பெரியாருக்கு பண்ணுற துரோகம் தயவு செய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடு அடக்காதீங்க அவர் பறந்து விரிந்த பகுத்தறிவாளன் அவர் நாத்திகன் பெரிய நாத்திகன் பெரியார சாமி இல்லை அவர் மூட நம்பிக்கைக்கு எதிரான தவிர அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல மூட நம்பிக்கைக்கு வேற பக்தி வேற மூட நம்பிக்கை நம்ம மாட்டுக்கலாம் சாமி மாற்ற முடியாது சாமி அழிக்க முடியாது நம்ம பழக்க வழக்கங்கள் நம்ம வழிபாட்டு முறைகள்ல சரியா இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒத்துக்கிறோம் இன்னைக்கு சில வழிபாடுகள்ல மூட நம்பிக்கைகள் இருக்கு அதைத்தான் ஒழிக்கணும் தவிர ஜாதியெல்லாம் சாமி ஒழிக்க முடியாது ஜாதி மாணவர்க்குள்ள ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம் இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்களா ஸ்கூலில் ஆசிரியர் ஜாதி பார்த்துங்கிறார் ஏ மாணவர்களுக்கே ஜாதி வாங்குறோம் நீ ஜாதி பார்த்து பகுதியில் ஜாதி பார்த்து ஆசிரியரில் போடுனா என்னங்கிறது அப்போ அப்ப நீ ஒன்று பண்ணுங்க ஆசிரியர்கள்ட்டையும் சேரும்போது அவரையும் வாங்க நாடு நாசமாக போகும் மாணவர்களோட ஜாதி சான்று வாங்குறதே கேடு ஓகே அது சில விஷயங்களுக்காக வாங்குகிறாங்க இப்போது ஒன்று ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது மதம் அப்படிங்கிறது இருக்குது அப்போ பொதுவான விண்ணப்பம் பேர் அப்பா முகவரி எந்த நாடு மதம் இதெல்லாம் வரும் தசி ஜாதியை தூக்குங்கிறேன் சான்றது தூக்குங்க யாருக்கு ஜாதி தேவைப்படுதோ யாருக்கு ஜாதியை வச்சு சலுகை தேவைப்படுதோ அவர்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஜாதி சான்றிதழ் கொடுத்து நீங்க சலுகை வாங்கிக்கிறங்க முடிச்சல நான் எனக்கு என்ன ஜாதி தேவைப்பில் பூத்து பண்ண மாட்டேன் அப்ப எவன் ஜாதி ஒழிக்க நினைக்கிறானோ அவனுக்கு அதில் அந்த ஜாதி சான்றிதழில் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி இப்போ ஜாதி அடிப்படையில் சலுகைகள் குற்றம் இல்லை அது ஒரு இது இல்லை பேர் இருக்காங்க அப்போது யாருக்கு தேவையோ அவங்க தனியாக ஜாதி கொடுத்து அந்த சலுகை இலவச புக்காக பெற்றுக்கொள்ளட்டும் இலவச சீருடையாக பெற்றுக் கொள்ளட்டும் தப்பே இல்லை எல்லாரையும் ஜாதி கேட்காதீங்க யாருக்கு ஜாதியோ அவங்க ஜாதி பண்ணிக்கட்டும் ஜாதி கொஞ்சம் குறை இருக்க ஒரு வழியா இருக்கும் நீ இப்ப இந்த ஆசிரியர்கள்ட்டையும் ஜாதியும் கேட்டா எங்கேயும் முடியும் இப்போ மாணவர்களையும் ஜாதியை கேட்கறது ஆசிரியர்கள்ட்டையும் ஜாதியை கேட்கறது அப்ப இது மாதிரி எத்தனை படம் வந்தாலும் எப்படி ஜாதி ஒழிக்க முடியும் திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்திலிருந்தே ஜாதி ஒழிப்புக்கு கோல் கொடுக்குது அரசியல் இல்ல அரசியல் ஜாதி வளர்க்குது ஓட்டுக்கா ஜாதி வளர்க்குது ஓட்டுக்கா ஓட்டு ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது எந்த பகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கணும் அங்கே அவனுக்கு சீட்டு கொடுக்குறது எப்படி ஜாதி ஒழியும் இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக தமிழ் திரவூரில் எடுத்துக்கிட்ருக்கோம் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம் தமிழ்நாட்டில் ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம் இப்போ நாட்டில் ஒரு பெரிய ஒரு வெக்கக்கடனை சொன்னால் யார் ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி வரியானுங்க எவன் ஜாதி இருக்கு அது அவனை சமூக நீதிங்கிறானுங்க எக்கி ஜாதி எப்படி பேச முடியும் இந்த அன்னைக்கு ராஜா ஜாதி வேணாங்கிறாரு ஜாதியை தூப்பிட்டு மிதிங்கிறாரு இவர் வந்து என்னன்னா ஜாதி வரியன் ஏன் ஜாதி தான் ஒசத்தி ஏன் ஜாதி தான் அப்படி ஜாதியை பேசுகிறவங்க ஜாதி வெறியர்கள் முதல்ல சினிமாவற்கில் சினிமாக்காரருக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒளியும் யாருங்க வேஷமலம் போடாதீங்க எங்களுக்குள்ள உணர்வு வேதம் புதியது இல்லையா பாலு தேவர் அடிம்பாரு சத்யராஜ் இந்த பையன் கேட்பான் பாலுங்கிறது உங்கள் பேரு தேவருங்கிறது பட்டமா ஒரு அற அதை விட என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன் இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் உன்னாரின் தம்பியில் பார்த்து இந்த சொல்லையா ஜெமினி கணேசன் வந்து ஒரு கர்நாடக பாடகர் அவர் சமூ ஒரு சமூகத்தை அதாவது பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் அவர் பையன் கமலஹாசன் எங்கேயோ சேருவார் தாழ்த்தப்பட்ட மக்களோடு போய் சேர்ந்துருவார் இதனாலேயே அப்பா தூக்கி வெளியே போட்டுருவாப்ல கருத்து எல்லா பேரும் சிறு பாரதியா சொல்லியிருக்காரு வாரிசு கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தானம் முடிச்சு தோல் நுச்சி எத்தனையோ பணங்கள் குடும்ப பங்கல் கதை எடுத்திருக்காரு ஆனால் இது நம்மால் இன்னொரு படங்கள் ஒரு முடிவற்ற ஒரு பையன் அதை பாக்கிறாச்சு ஒரு பிராமண பொண்ணை காதிரிப்பார் கடைசியாக அந்த பிராமண பொண்ணோட அப்பாவே ஜாதி தூக்கி போடுவாப்பார் அதுதாங்க சமூக நீதி அது அது சா ஜாதி தூக்கி போடுறது இப்படி எத்தனை படங்கள் ஜாதிக்கு எதிராக ஜாதி தூக்கி போடுற படம் எத்தனை வந்திருக்கு இப்போது சொல்கிறது சினிமாக்காரனுக்கு உள்ள அந்த ஜாதி வெறுப்பு ஜாதி ஒழிப்பு ஒழிக்கணுங்கிற நினப்பு ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் வந்தாலே ஜாதி ஒளியும் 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 இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் இயக்குனர் பெரிய ஒரு வெற்றிப்பட இயக்குனராக உருவாக வேண்டும் இது நடித்த விக்ரம் கதாநாயகன் ஸ்ரீஹரி அப்புக்குட்டி அம்மர்டர் ரவி பிரியன் அனைவரும் நடிகரும் சரி டெக்னீஷன் டெக்னீஷனும் சரி இந்த படத்தின் பிறகு வெற்றிப்பட நடிகர்களாக வெற்றிப்பட தொழில் தொழில்நுட்ப கலைஞராக வளர வேண்டும் வாழ்த்துக்கு நன்றி வணக்கம்